ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து சாரு அழைச்சிக்கிட்டு இங்கே மண்டபத்துக்கு வராங்க. அப்போ ரகுராம் குடும்பத்தில் அவ்வளோ வருவோம். அப்போ ஜானகி வந்து கோயிலுக்கு போனவங்க அவங்களும் வந்துருந்தாங்க. உடனே வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, என்ன பத்மா திடீர்னு சாருவுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பத்மா வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, அண்ணி என்ன இருந்தாலும் சரிதான், சாருவை நம்ம எத்தனை நாள் தான் நம்ம வீட்டிலேயே வச்சிருக்க முடியும், அவளுக்கு நம்ம ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாமா, என்னமோ சீனுவுக்கும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் நீங்கள் உங்கள் தங்கச்சி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, அதுக்கு பிறகு நான் என்ன பண்ண முடியும், சீனுவும் வந்து மாயாவை ஏற்றுக்கிட்டு அவன் வாழறதுக்காக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு பிறகும் வந்து சாருவை நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து எத்தனை நாள் தான் வச்சுட்டு இருக்க முடியும், அவளுக்கு ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும்ல, என்ன இருந்தாலும் சரிதான், அவன் நம்மளை நம்பி தானே இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் பத்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எப்படியோ உன் மனசை மாற்றிக்கிட்டு நீ வந்து சாருவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நினச்சியே, அது வரைக்கும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு நீ வந்து மாயாவையும் உன் மருமகளாக நீ ஏற்றுக்கணும், அப்போ தான் எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மாயா எந்த தப்புமே பண்ணாதவா, அவளை வந்து நீ வந்து மருமகளை ஏற்றுக்கிட்டு சீனவோட அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாலும் நீயும் வந்து மாயாவை ஏற்றுக்கிட்டாதான் எனக்கு வந்து முழு சந்தோஷமும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், என்ன நீ நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் மாயா என் மருமக இல்லைன்னா ஆயிர முடியுமா என்ன, அவள் என் மருமக தான், நான் வந்து அவன் மேலே கோபமாக இருந்தது உண்மைதான், ஆனால் இதுக்கப்புறம் வந்து சீனு வந்து அவளை எப்போ புரிஞ்சுக்கிட்டானோ நானும் வந்து மாயாவை அப்பவுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீனும் மாயாவும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து பத்மா சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறத வந்து ஜானகியும் நம்பிட்டாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானகி பேசினது எல்லாமே வந்து சாரு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரு சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் சூப்பராகவே நடிச்சிங்க அத்தை அப்படிங்கும்போது, ஆமாம் வேற என்ன பண்ணுறதுக்கு, அப்படிலாம் நம்ம நடித்தாதான் நம்ம நினைக்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படி மட்டும் நான் நடிக்கலன்னு வச்சுக்கேன், மாயாவை நான் வீட்டை விட்டு அனுப்பி விடுறதுக்காக இது எல்லாமே நான் போட்ட திட்டம் தான் அப்படின்னு அன்னைக்கு வந்து என் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது, அதனால தான் நான் அந்த மாதிரிக்கு நடித்தேன் அப்படிங்கவும், ஆமாத்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஏன்னா என்ன இருந்தாலும் சரிதான், தன் தங்கச்சி பொண்ணு தான் வந்து சந்தோஷமாக இந்த வீட்டில் மருமகளாக வாழணும்னு சொல்லி அவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மாயாவை இப்பவும் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மேலே சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லவும், அதனால தானே நான் அந்த மாதிரிலாம் நடித்தேன் அப்படிங்கிறாங்க. சரி சாரு வா, நம்ம வந்து எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானகி வந்து மாயாவை தேடுறாங்க. எங்கே நம்ம வந்ததுக்கப்புறம் மாயாவை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மாயாவை தேடி பார்க்குறாங்க. மாயாவை எங்கேயுமே காணல. அப்போ மாயாவுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போவும் மாயா ஃபோனே எடுக்கலை. என்ன மாயா ஃபோன் எடுக்காமலும் இருக்க மாட்டாள், என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீனுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. சீனு எங்கே சீனு, மாயாவை நான் வந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அவள் இங்கே தானே இருந்தா அத்தை அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவள் வந்து ஏதாவது வெளியே போயிருப்பா, நீங்கள் வந்து நம்ம மண்டபத்துக்கு கிளம்பிடலாம், அவளும் மண்டபத்துக்கு வந்துருவா அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் அவளுக்கு ஃபோன் பண்ணனா அவள் எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை சிக்னல் கிடைக்காதான் இருக்கும் அப்படின்னு சீனு சொல்லிடவும், அப்போ ஜானகி ஆமாம் அப்படி கூட இருக்கலாம் அப்படின்றதாங்க. அப்போ ரகுராம் வந்து ஜானகிட்ட கேட்குறாங்க, என்ன ஜானகி கிளம்பிட்டியா, நம்ம எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது.
மாயா அப்படிலாம் வந்து ஃபோன் நம்மகிட்ட பேசாமல் இருக்க மாட்டா, அது மட்டும் இல்லாமல் மாயா எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து மாயாவை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து அவங்க கார்த்தி வந்து தனா இருக்கிற இடத்துக்கு வர சொல்லி இருக்கிறாங்களா, தனாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா கதிரை அழைச்சிக்கிட்டு நேராக அங்கே தனா இருக்கிற இடத்துக்கு, அதாவது அந்த கார்த்தி இருக்கிற இடத்துக்கு அங்கே வராங்க. அங்கே பார்த்தோம்னா வந்து மாயாவையும் வந்து அவங்க கட்டி வச்சிருந்தாங்க. உன்னை அந்த இடத்துக்கு வரவழைக்கணும், அதுக்காக தான் நான் உன்னை வந்து இந்த மாதிரிலாம் நான் பண்ணினேன், ரெண்டு பேரும் சேர்ந்து என் வாழ்க்கையில நீங்கள் விளையாடினீங்களா, இப்போ பார்த்தீங்களா என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு, இப்போ இதோட உன் வாழ்க்கை தொலைஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து மாயா வந்து வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க போலுக்கு, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் கரெக்டாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி எப்படியா நம்ம கையுங்குளமாக பிடிக்கணும்னு மாயா அப்படி வர ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க போலுக்கு. அதனால மாயாவும் கதிரும் அவங்க வந்து கார்த்திகிட்ட வந்து அவங்க சிக்கிட்டாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, உன் புருஷனுக்கும் அந்த சாருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்காக தான் உங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு நான் வரவழைச்சேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கதிர் வந்து சொல்றாங்க, மாயா இப்ப என்ன பண்றதுக்கு, எப்படியாவது நீ போனாதான் சீனுவை வந்து அவங்க திட்டத்துல இருந்து காப்பாற்ற முடியும், அது மட்டும் இல்லாம சீனு வந்து சாரு கழுத்துல தாலி கட்டிடக்கூடாது, எப்படியாவது நீங்க இருந்து போ அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவன் எங்க போறதுக்கு, வசமா எல்லாரும் நீங்க எங்கிட்ட சிக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் இவன் எங்க இருந்து போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிரிச்சிட்டு இருக்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, அங்க பாரு கார்த்தி, ஏற்கனவே நீ தப்பிச்சு வந்திருக்கிற, அது மட்டும் இல்லாம தனாவை நீ இந்த மாதிரிக்கு வந்து பண்ணுறது நீ வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லை, தனாவுக்கு அவங்க கதிர் கூட கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, இன்னும் நீ அவங்க வாழ்க்கையில நீ இந்த மாதிரிக்கெல்லாம் குறுக்கிட்டு இருக்கிறது பெரிய தப்பாக்கும், அதனால சொல்றது கேளு, ஒழுங்கு மரியாதையா சரணடைஞ்சிருது, அது மட்டும் இல்லாம நீ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும், உன்னை என்ன எங்க பாடம் எடுக்கிறதுக்காக நான் வர சொல்லியிருக்கேனா என்ன, நான் இங்க என்ன நினைக்கிறேன்னா அது தாண்டி நடக்க போகுது, ஒரே நேரத்துல உங்க ரெண்டோரோட வாழ்க்கையும் முடிய போகுது பாரு அப்படின்னு சொல்லவும், தனா உன் கழுத்துல அந்த தாலி இருக்கிறனால தானே நீ பேசிட்டு இருக்கிற, அந்த கா தாலியை கழட்டி நானே தூக்கி வீசுறேன் பாரு அப்படின்னு சொல்லவும் தனா உடனே கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு கார்த்தி, உன்னை நல்லவன்னு சொல்லிக்கிட்டு நான் எப்படிலாம் நம்பினேன், ஆனா நீ இவ்வளவு பெரிய மோசமானவ இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து தனாவோட தாலியை கழட்டுறதுக்காக வரும்போது கதிர் மாயா எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கரெக்டான நேரத்துல பார்த்தோம்னா அங்க வந்து குரு வந்துருந்தாங்க. குருவை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குரு வந்து இவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்க. அப்பவும் கார்த்தி வந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி இருந்தாங்க. ஐயோ அந்த கார்த்தியை நம்மளால பிடிக்க முடியலையே, அவன் எஸ்கேப் ஆகி ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து அவங்கள துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. நீங்களாம் அங்கிருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இங்க பார்த்தோம் பத்மா வந்து அவங்க சாரு கழுத்துல தாலி கட்டுறதுக்காக ஒரு மாப்பிள்ளையை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்களா, அந்த மாப்பிள்ளை எல்லாருமே வந்து மாயா போட்ட நாடகத்துல தானே அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ அந்த மாப்பிள்ளைகிட்ட வந்து பத்மா சொல்கிறாங்க, அங்கே பாரு, சாரு கழுத்தில் தாலி கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக நீ தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடணும், இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரிக்கு நீ நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷனை கொடுக்குறாங்க. அதே மாதிரிக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு கழுத்தில் தாலி கட்ட போகிற நேரத்தில் அந்த மாப்பிள்ளை வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிடவும் இது கிட்டதுமே பத்மா சாரு அவங்க எல்லாருமே பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு நான் சொல்லிட்டு இருந்தோம்ல, ஆனால் உங்களால் தானே நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு பத்மா கிட்ட சொல்லவும் அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து சொல்கிறாங்க, சாரு கழுத்தில் நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லி பிடிவாதமாக இருந்துட்டு இருக்கவும் பத்மாவும் ரொம்பவே நல்லவங்க போல அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து கடைசியில் வந்து அவங்க சீனு கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு சீனு, என்ன இருந்தாலும் சரிதான், சாரு கழுத்தில் வந்து தாலி கட்டாமல் போகிறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாயிட்டோம், நான் சொல்கிறது கேளு, நீ வந்து சாரு கழுத்தில் தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே ஜானகி துடிச்சு போயிருந்தாங்க. என்ன பத்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது வேற என்ன நீ பண்றதுக்கு, என்ன இருந்தாலும் தெரியுதா, சாருவோட வாழ்க்கை இந்த மாதிரிக்கு நாசமா போறதுக்கு நம்ம குடும்பமும் நானும் தானே காரணமாயிட்டேன். ஏற்கனவே சீனு தாலி கட்ட போற நேரத்துல உங்க தங்கச்சி பொண்ணுவை நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, இதனால நான் என்ன பண்றதுக்கு, வேற வழி இல்லை சீனு, நீ தான் வந்து சாரு கழுத்துல தாலி கட்ட ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து சீனு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க என்னையே, எனக்கு என்னைக்கு இருந்தாலும் சரிதான், எப்ப இருந்தாலும் சரிதான், என் பொண்டாட்டினா அது இந்த மாயா மட்டும்தான், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சீனு வந்து பயங்கரமா வந்து பத்மா போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து மாயா, கதிர், தனா இவங்க மூணு பேருமே மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. உடனே சீனு பேசுறது எல்லாமே வந்து மாயா கேட்டுட்டு கண்கலங்குறாங்க. அதே மாதிரிக்கு ஜானையும் கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. மாயா நீ வந்துட்டியா, நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து மாயா பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரவும் அப்ப சீனு வந்து மாயாவோட கையை பிடிக்கிறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், மாயா தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு பத்மா டீம் எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.